அடடடடடடா, முறுக்குன்னா இதாயா முறுக்கு. யாமட்டி வள்ளி, அம்மா இந்நேரத்துக்கு பேய் கெட்டப்ப மாட்டிட்டு மாசா இருப்பாவல்ல. என்னது மாசா? ஏய் பயங்கர மாசுடி. இந்நேரத்துக்கு அம்மா கெட்டப்ப பார்த்து எத்தனை பேரு பயந்து ஓடுறாவளோ. எலாய் நாய்களா, நான் ஆவி இல்ல, ஆவி வேஷம்தான் போட்டிருக்கேன், என்ன விட்டுருங்க. ச்சே, நானும் பேய் கெட்டப்பு போட்டிருந்தா செம மாசா இருந்திருக்கும். என்னது பேய் கெட்டப்பா? ஏது நெத்தியில டயர் சைஸ்ல ஒரு பொட்டை மாட்டிக்கிட்டு டேபிள் பேனுக்குள்ள தலைய விட்ட மாதிரி முடிய வளர்த்து வச்சிட்டு இருப்பியே, அந்த கெட்டப்பு தானே?
சூற காத்த போல வராடா, சொடக்கு போட்டு அழிக்க வராடா, ரவுண்டு முறுக்க எடுக்க வராடா, முறுக்க ஆட்டைய போட பறந்து வராடா டா டா டா.
ஏய் ஏய், என்னடி இமேஜினேஷனா?
சே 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 சே, என்ன இடம்டா இது? மாமரத்து நிழல்ல கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோன்னு பார்த்தா அந்த காக்கா நெத்தியிலேயே சுண்ணாம்பு அடிச்சிட்டு போயிட்டு. ஹம், சே. ஹம், என்னோட அழகான முகத்தை இப்படி நார் அடிச்சிட்டு போயிட்டேன். ஏ அம்மா, இந்த நாய்க்கு பயந்து நான் எம்புட்டு தூரம் ஓடி வந்திருக்கேன்னே தெரியலையே. ம், சுத்தி முத்தி ஒரே காடால இருக்கு. இங்க இருந்து எங்க வீட்டுக்கு எப்படி போறது?
சுட்ட மழை சுட்டేస్తాండి తుంటరి జూపు, ఊరికే ఉండదు కాసేపు. అందమనం నీలో కామే నామై మరపు, చెతనైతే నువ్వెప్పు.
ம், என்ன ஒற்றை குச்சி துவர்ப்பு பருப்புன்னு சொல்லிட்டு போகுது? ஐயா ஒட்டகம், இங்கே கம் கியர்.
క్యారా?
கியாரா இல்லையா, என் பேரு பத்திரகாளி. ஐயா தம்பி, இது எந்த ஊரு? ஊரு பேர் என்ன?
<laughs> ఊరు అధికమా ఆశపడే మగడు అధికమా ఆవేశపడే అదది సుఖపడినట్టు చరిత్రలో లేదు.
ஐயா ஒற்றை குச்சி, என்னையா லேலு காதுங்கிய ஒண்ணுமே விளங்கலையா.
அரிஷ்டே டருஷ்டா டரிஷ்டி கரிஷ்டா கரிஷ்டே நின்னு கூட பொக்கலு எஷ்ட கபர்தார்.
என்னடா இவன் டரிஸ்டு கரிஸ்டுங்க? ஆமே இதெல்லாம் பார்த்தா தெலுங்கு மாதிரில இருக்கு. எம்மாடி, அப்ப நான் வாடிய தெலுங்கு வரைக்கும் வந்துட்டேனா? ஹலோ மாட்லாடு.
என்னது மாட்டுல ஆடா? நம்பரை தப்பாக்கிது போட்டு விட்டுட்டோமா? இல்லையே, டுன்டு நைன்டீன் தானே இருக்கு. ஹலோ
ஹலோ மாட்லாடு.
ஹலோ யமா, நான் சாமியார் பேசுறேம்மா.
ஐயோ சாமி, நீங்களா?
யமா, உங்களை ஆவி கெட்டப்ப போட்டுட்டு உங்க வீட்டுக்கு போச்சேன்னா என்னம்மா மாட்டுல ஆடு மாட்டுல ஆடுன்னு இருக்கிய?
அதை ஏன் தம்பி கேக்கிய? இந்த கெட்டப்ப போட்டு நடந்து போனதுல ஊர்ல இருக்கிற தெருநாயெல்லாம் ஒன்னா சேர்த்து என்ன துரத்த ஆரம்பிச்சிருச்சு தம்பி. அதுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு எந்த ஊருக்கு வந்திருக்கேன்னே தெரியல.
ஏமா என்னம்மா விளையாடுறீங்களா? நான் அந்த ஆவியோட கவனத்தை திசை திருப்புறதுக்காக நான் அசோகன் கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன். அசோகன் இந்நேரத்துக்கு வீட்டுக்கு போய் ஆவிய தசை திருப்புற வேலையில இறங்கிருப்பான். ஆனா நீங்க என்னடான்னா எந்த ஊர்ல இருக்கன்னே தெரியலன்னு சொல்றீங்க. ஏமா நமக்கு நேரம் இல்லம்மா, சீக்கிரமா டாக்ஸி பிடிச்சு சீக்கிரமா உங்க வீட்டுக்கு போங்க.
ஆ சரி தம்பி, இந்த காட்டுக்குள்ள ஏதாச்சும் மாட்டு வண்டி இருந்தா கூட ஏறி குதிச்சு ஓடி வந்துடுறேன். இந்த கெட்டப்ப மறுபடியும் மாட்டுவான். இந்த மாஸ்க போட்டது தலையே அடைச்ச மாதிரி இருக்கு. ஆஹா, டாக்ஸி வருதாட்டுக்க, சீக்கிரமா இந்த டாக்ஸில ஏறி போயிடலாம். டாக்ஸி ஐயா டாக்ஸி, ஏன்னா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஏமா டாக்ஸியை நிறுத்தணும்னா நடு ரோட்ல நின்னுதான் நிறுத்துவீங்களோ?
மன்னிச்சுக்கங்க தம்பி, போற வழியில சேர்த்த என்னையும் இறக்கி விட்டுருங்க. ஆ போலாம் ரைட்டு. அப்பாடி, நல்லபடியா கார்ல ஏறிட்டோம். ம், யாருடா அது காருக்குள்ள கொரட்டை விடுறது? ம், யாரு இவிய? எல்லாரும் பார்வைய போத்திட்டு தூங்குவாவ, இவி என்னடானா புக்க போத்திட்டு தூங்குறாவ? ரொம்ப நேரம் தூங்கிட்டனா? அம்மாடி, இவியலா?
ஏமா ஏமா பயப்படாதேம்மா, இவியலும் பேசஞ்சர் தான்.
பேசஞ்சரா? நான் கூட பேயின்னு பயந்தே போயிட்டேன் டிரைவர். அம்மாடி, இவிய சுக்கியோட கிளாஸ் டீச்சர் தானே, வாசமா சிக்கிட்டோம். Hello hi. அம்மாடி, இவிய கிட்ட வேற பேசணும்னா மாட்டிப்போமே.
ஏமா என்னம்மா இத கூட கண்டுபிடிக்க முடியாதா? அதான் ஐயா auto driver one C bus எப்ப வரும் கேட்டியல, அப்பவே உங்க வாய்ஸ நான் கண்டுபிடிச்சிட்டேன். அம்மாடி, இவிய கிட்ட மட்டும் நாம நம்ம குரல்ல பேசிட்டோம்னா என்ன கண்டுபிடிச்சிருவாவுல. ஹலோ, ஹாய். சரி, குரலை மாத்தி பேசுவோம். ஹாய். ஆ ஆ ஆய் ஆயா. ஆயா ஆயாவா? யாரு ஆயா? வேற யாரு, நீங்க தான். இல்ல நான் தான். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்ன? ஆயா. ஆயாவா? ஆயான்னு ஒரு பேரா? ரோஸ்ன்னு பேர் இருக்கிறப்போ ஆயான்னு பேர் இருக்க கூடாதா டீச்சர்? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? சுக்கி அம்மா நீங்க தானே? சோலி முடிஞ்சது. சொல்லுங்க, நீங்க தானே சுக்கி அம்மா? சுக்கி அம்மா இல்ல, நான் கொக்கி அம்மா. என்னது கொக்கி அம்மாவா? கொக்கி அம்மான்னு பேரா? எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த மாஸ்க கழட்டுங்க. வேண்டாம் டீச்சர், விடுங்க விடுங்க. சுக்கி அம்மா நீங்களா? டீச்சர். என்ன டீச்சர் நல்லா இருக்கீங்களா? சுக்கி அம்மா என்ன கெட்டப் இது? அது வந்து ஒரு வேண்டுதல் டீச்சர். வேண்டுதலா? என்ன வேண்டுதல்? அது வந்து ஆ என் புள்ள நூறு மார்க் வாங்கினா இந்த ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு போறேன்னு வேண்டுதல் டீச்சர். என்ன சொல்றீங்க சுக்கி அம்மா? ஆனா உங்க பொண்ணு தான் கோழி முட்டை தானே வாங்கியிருக்கா. அது வந்து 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 வாங்கினா இல்ல டீச்சர், வாங்கணும்னு வேண்டுதல், அதான் இந்த ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்திருக்கேன். அடப்பாவமே சுக்கி அம்மா, நீங்க இங்க உங்க புள்ள நூறு மார்க் வாங்கணும்னு வேண்டுறிய, ஆனா அங்கதான் உங்க புள்ள புக்கை எடுத்து படிக்கவே மாட்டேங்கிறாளே. அப்படிலாம் இல்ல டீச்சர், சுக்கி முன்ன மாதிரிலாம் இல்ல. வேணா இப்ப கூட பாருங்களேன், என் புள்ள வீட்டுல உட்காந்து படி படி படின்னு படிச்சு தள்ளுறா. ம், யாரு அவ? படி படின்னு படிச்சு தள்ளுறாளா? ம், யாரு போன் போடுறது? சுக்கி தானே, எனக்கு நல்லா தெரியும். போனை ஸ்பீக்கர்ல போடுங்க. ஹலோ ஏமா, நான் தாமா சிறுத்தை குட்டி பேசுறேன்.
சொல்லுமா சுக்கி கண்ணு. ஏமா என்னம்மா பேய் கெட்டப்ப போட்டுட்டு எல்லாரையும் பயப்படுத்திட்டீங்களா? யா யா ஷூ ஷூ. ம், வேண்டுதல்னு சொன்னிய, உங்க புள்ள பயமுறுத்திட்டீங்களான்னு கேட்க கோவப்படாதீங்க டீச்சர். ஹலோ ஏமா என்னம்மா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய? கூட யாருமா இருக்கா? அவங்க கிட்ட போன கொடுங்க. ஹலோ, நான் தான் ரோஸ் பேசுறேன். நான் சுபாஷ் சந்திர போஸ் பேசுறேன். யாய், நான் யாரு பேசுறேன் தெரியுமா? நான் தான் உங்க கிளாஸ் டீச்சர் ரோஸ் பேசுறேன். யாய், நீ சுக்கி தானே? அது அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து அது வந்து
நான் சுக்கி இல்ல மிஸ், நான் சுக்கியோட அக்கா பள்ளி பேசுறேன். ச்ச, வள்ளி பேசுறேன்.
வள்ளியா? இல்லையே, சுக்கி தானே பேசிட்டு இருந்தா.
இல்ல மிஸ், இவ்வளவு நேரம் நான் தான் பேசிட்டு இருந்தேன். ஏன் என்னாச்சு மிஸ்?
ஆமா வள்ளிமா, உன் தங்கச்சி என்னம்மா பண்றா?
அவளா மிஸ்? அவ அவ அவளா மிஸ்? அவ புக்க கடிச்சிட்டு இருக்கா.
என்னது, புக்க கடிச்சிட்டு இருக்காளா?
இல்ல மிஸ், முறுக்க படிச்சிட்டு இருக்கா. இல்ல புக்க கடிச்சிட்டு இருக்கா. இல்ல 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 புக்க படிச்சிட்டு இருக்கா மிஸ், படிச்சிட்டு இருக்கா.
வள்ளிமா, நெசமாவே உன் தங்கச்சி படிச்சிட்டு தான் இருக்காளா?
ஆமா மிஸ், யாருக்கும் தெரியாம கடிச்சிட்டு இருக்கச்சா இல்ல படிச்சிட்டு இருக்கா.
அப்ப சரிம்மா, போன வை, அவ படிக்கட்டும். அப்பாடி, நல்ல வேளை மிமிக்ரி பண்ணி தப்பிச்சடா சாமி. நான் தான் சொன்னேனே டீச்சர், அவ படிச்சிட்டு இருப்பான்னு கேட்டியலா? சொக்கி அம்மா, அவ படிக்கட்டும், ஆனா உங்களுக்கு காருக்குள்ளேயே பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்க போறேன். என்னது பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? சொக்கியம்மா சுக்கியம்மா, பேரண்ட்ஸ் மீட்டிங்க ஸ்கூல்ல வைப்பாவ, வீட்ல வைப்பாவ, பார்க்கல கூட வைப்பாவ. ஆனா உங்களுக்கு இந்த கார் டாக்ஸில தான் வைக்க போறேன். என்ன டீச்சர், ஏதோ வெடிகுண்ட வைக்க போறேங்கிற மாதிரி பேசுறிய? சுக்கியம்மா, உங்க புள்ள பள்ளிக்கூடத்துல பண்ற சேட்டைய ஒண்ணு விடாம புட்டு புட்டுன்னு வைக்க போறேன். கடவுளே, முடியல. நீங்க திருப்பதிக்கே போய் மொட்டை அடிச்சாலும் உங்க புள்ள நூறு மார்க்கெல்லாம் வாங்க மாட்டா, கோழி முட்டை தான் வாங்குவா. முட்டை.